இப்போ நம்ம கோவாவோட தேர்ட் டேல இருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் டேடி அப்படிங்கிற கேசினோக்கு தான் வந்திருக்கோம். கோவாவில் வந்து பீச் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, இந்த மாதிரி கேசினோவும் ரொம்ப ஃபேமஸ். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சுக்கு மேலே கேசினோஸ் இருக்குது. நம்ம வந்து மூணு கேசினோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போகிற கேசினோ வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா டோக்கன் கொடுத்து நம்ம உள்ளார போகிறோம். அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் ட்ரிங்கிங்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அன்லிமிட்டடாக சாப்பிட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய பிளேஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா செம அழகாக இருக்குது. எல்லாமே ஒன்று விடாத நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். எவ்வளோ சோஃபா போட்டு வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏதோ ஆடி தள்ளுபடியில் அள்ளிட்டு அந்த மாதிரி போட்டு லைனாக வச்சுருக்காங்க. போட்டு வந்து அதாவது அக்கறையில் இருக்கும். அங்கேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஏறி நம்ம வந்து பெரிய ஷிப்புக்கு நம்ம ட்ராவல் ஆக போகிறோம். ஸோ அந்த பெரிய ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா இதோட பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸோ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. அந்த குட்டி குட்டி போட்லாம் ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த போட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த கேசினோவை சேர்ந்தவங்க வந்து ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க அந்த கரையில். ஸோ அங்கேருந்து என்ன பண்ணுவோம், பீப்புள்ஸை வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே பெரிய போட்டு இருக்கும் பாருங்க. ஸோ அந்த போட்டில் வந்து கொண்டு வந்துருப்பாங்க. அது போட்டு கிடையாதுங்க சார், அந்த ஷிப்பு. அந்த மாதிரி இந்த பிக் டேடி அப்படிங்கிற ஷிப்பு. ஸோ இதுமாரி நிறையா இருக்குது. கேசினோ ப்ரைடு, டென்டில் அப்படிங்கிற இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே புக் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த பெரிய ஷிப்பில் கொண்டு வந்து விடுவாங்க. ஸோ இவங்க ஒரு டைம் கால்குலேஷன் வச்சுருக்காங்க. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதுபடி அதேமாதிரி நம்ம ஃபீஸ் எவ்வளோ போகும், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டணுங்க. ஃபீஸ் கட்டணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான சிப்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே கேம்லிங் விளாட்றதுனா விளையாண்டுக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுதான், அதாவது அந்த இதுக்கு வந்து unlimited drinking, unlimited food. So இதை வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைமு. இப்போ வந்து போட்டு வந்து புறப்பட போகுதுங்க. இங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இவங்களும் வந்து கேம் விளாட்றதுக்காக தான் அந்த கெசினோக்கு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தமிழ் தெரியுதோ இல்லையா நான் சொல்லிடுறேங்க, நான் சொல்ல வேண்டியதை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் வந்து பாருங்க, இதுமாரி ஒரு நாலஞ்சு கப்பல் இங்கே இருக்குதுங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து கோவாவுக்கு வந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா பீச்சு இதெல்லாமே போட்டாச்சு. ஸோ நான் கேசினோ அப்படிங்கிறது இங்கே வந்து பிரபலம். ஸோ இங்கே மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. நம்ம வந்து உள்ளார போகிறோம், வீடியோ போடுறோம். ஸோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா டோக்கனு, ஆயிரம் ரூபாய்க்கு வந்து சிப்ஸ் கொடுக்குறாங்க. அதை நம்ம கொண்டு போய் போடுறோங்க. தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ கொண்டு போய் போடுறோம், அவ்வளோதான். ஆனால் வந்து இதே வந்து ஒரு வேலையை வச்சுக்கிட்டு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்பவுமே தப்புங்க. அவன் வந்து ஜெயிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய கப்பலை கட்டி வச்சுருக்கானே தவிர நம்மளை ஜெயிக்க வைக்கணும்னு எவனுமே ஐடியாவே கிடையாதுங்க. பார்த்தீங்களா, கலர் கலர் ஜொலிக்குது. ஸோ இது வந்து கேசினோ ப்ரைடுன்னு பேர். ஸோ இதுமாரி நாலஞ்சு கப்பல் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மூணு கேசினோ நம்ம போக போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து பிக் டேடி கேசினோ அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய உள்ளார இடம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதாவது சொர்க்கம் மாதிரியே இருக்குன்னு சொல்லலாங்க. ஸோ அந்த அழகை பார்க்க தான் வந்திருக்கிறோம். யாருமே எதையுமே ஒரு லிமிட்டாக வச்சுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நம்ம போகிறோமா, ஒரு அழகை பார்த்து ரசிக்கிறோமா, பிரச்சனையே இல்லை. அதை விட்டுட்டு நம்ம கையில் இருக்கிற பணத்தெல்லாம் ஒரு போதை மாதிரி தான் இதெல்லாம். ஸோ இங்கே கொண்டு வந்து நம்ம பணத்தை போட்டுக்கிட்டு கடைசியாக வந்து எல்லாத்தையும் தோத்துட்டு இழந்துட்டு என்னடான்னு தலையில் கை வைக்கும்போது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் எதையுமே ஒரு லிமிட்டாக வச்சுக்கோங்க. ஸோ போய் அழகை பார்க்குறீங்களா, நல்லா இருக்கீங்களா, நல்லா சாப்பிட்றீங்களா, அதோடு இருந்துக்கிட்டே பிரச்சனையே இல்லைங்க. இது வந்து கோவாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸும் நடக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கோவாவுக்கு வந்துட்டீங்கனாலே அதிகமாக இங்கே ஸ்கேம் நடக்கக்கூடிய இடம் நிறைய இருக்குது. எல்லாத்துலேயும் சீட்டிங் தான். ஸோ நம்ம தான் உஷாராக இருந்துக்கணுங்க, வேறு வழி இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase
செமையாக என்ஜாய் பண்ணுறாங்க, லைஃப்பை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டுருக்கிறேன். சூப்பராக இருக்குதுலாம் ஷோரூமில் பார்த்தோட சரி.
Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild.
நம்ம என்ட்ரி டிக்கெட்டு வாங்கின இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு கூப்பன் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து போட்டு போக சொன்னாங்க, எது அதிகமாக ஸ்கோர் வின் பண்ணுது அப்படின்னு சொல்லி. இது ஜெயிச்சுது அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ப்ரைஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கிழிச்சு நம்ம உள்ளார போடணும்.
The moonlight,
hi. ஓ, இது ஹாய் இல்லைங்க, கேமராவை ஆஃப் பண்ண சொல்கிறாங்க.
and we'll stay young forever.
சேலத்துலேருந்து தனியாக வந்துட்டு நான் பண்ணுற சேட்டைக்கு அளவே இல்லைங்க. உள்ளார வந்து எல்லா இடமும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களும் என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ச யார் சப்போர்ட்டுமே இல்லை, நான் சிங்கிளாக தான் வந்திருக்கிறேன். ஸோ வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், யாருமே என்னை கேட்கல. ஒரு தில்லு தாங்க சேலம் தமிழனா நான் சும்மாவா? அது என்ன சேலம் தமிழன், தமிழன்னாலே கெத்து தான், மாசு தான்.
We're gonna, we're gonna be two hearts running wild. We're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild.
எனக்கு எங்கேயோ உள்ளார நுழைஞ்சது ஏதோ ஸ்டார் ஹோட்டலில் நுழைஞ்ச மாதிரியே இருக்குதுங்க. அது வந்து பிக் டேடின்னு பாருங்க, தான் இந்த இடத்துல ஒரு சீல் அடிச்சிருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஹாய்.
ஹே ஸ்காட்ச் ஹே கியா? காய்ச்சினது தாங்கங்கிறியா? ஹே தோ பாட்டில் ஹே ए नीचे है, ओके ओके ठीक है। ये क्या नाम है क्या? ओ अच्छी है, ஓகே ஓகே. எல்லாமே பாருங்க ஃபாரின் பாட்டிலாக இருக்குது. இதை ஊற்றி தரதும் ஃபாரின் ஊற்றி தருவானுங்களா இல்லை லோக்கல் சரக்கு கலந்துருவானுங்களான்னு தெரியல. ஸோ பொதுவாக வந்து இங்கே வந்து குடிக்கிறோம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லாபம்தான். நம்ம வந்து சாப்பிட்டு போகணும். ஸோ குடிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக லாபம்தான். ஏன்னா ஒரு பி பாட்டில் எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரில. ஸோ அன்லிமிட்டெடு. ஆனால் வந்து இவங்க பன்னெண்டு மணியோட அந்த பார் வந்து க்ளோஸ் ஆகிடும் நைட்டு. ஸோ அதுக்குள்ளார வந்தாங்க அப்படின்னா சாப்பிட்லாம், கண்டிப்பாக குடிக்கலாம். ஸோ இப்போ எட்டரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து டின்னர் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது அது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு. ஸோ நம்ம வேணா இப்போ கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அது இது வந்து பார்த்திங்கன்னா மிச்சரு, அப்படியே நம்ம ஒரு தட்டு ஒரு செட்டு மாதிரி தான், அதில் தான் மிச்சர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதனோட பேரெல்லாம் தெரியாதுங்க, சாப்பிட தான் எனக்கு தெரியும். எல்லா இடமும் பாருங்க அருமையாக நீட்டாக வச்சுருக்குறாங்க, ரொம்ப ராயலாக இருக்குது. பார்த்தீங்களா குட்டி கிங்ஃபிஷர் பாட்டிலு, சின்னதாக தண்ணி பாட்டிலு, இதெல்லாம் நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. இந்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கேக்ஸ் எல்லாம் இருக்குது. அதேமாரி ஸ்வீட்ஸு, குலோப் ஜாமுன்ஸு, நிறைய கேக்ஸு, ஸோ இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாமே நம்ம சாப்பிட்றதுக்காக தான். ஸோ நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து திரும்பி பார்க்காத ஓடி போயிடணும். ஸோ இல்லை அப்படி சொல்லி பெட்டு கட்டுறேன் அப்படின்னு போனோம்னா ஜோலி முடிஞ்சு போச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் தாங்க. ஸோ என்ன மாதிரி நான் வந்து இது மாதிரிலாம் நான் பார்த்ததில்ல. ஸோ எங்கள் வீட்லேயே ஆகட்டும் எதுலேயுமே எனக்கு எனக்கு வந்து புதுசாக இருக்குது. ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். இதை பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் வந்து இதில் கொண்டு போய் பணம் கட்டுறது இதெல்லாம் வேணாம். ஏன்னா இதில் வந்து நிறைய பேர் பணம் கட்டி ஜெயித்தவங்க ரொம்ப குறைவு, தோற்றவங்க ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அவங்களுக்கு அது பிஸ்னஸ்ஸு. ஸோ இவங்க இது மாதிரி கம்பெனி வந்து அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ்ஸு, அதனால் பண்ணுறாங்க. அதனால் இதை நான் என்கரேஜ் பண்ணவே இல்லை. யாருமே இது வந்து என்கரேஜ் பண்ணுறேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து இந்த இடத்தோட இவ்வளோ அழகாக இருக்குது, இந்த இடம் பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் நான் தவிர இந்த இடத்துக்கு வாங்க உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் போடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ ரொம்ப ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்னா ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. ஒரு ஐயாயிரமா ஒரு பத்தாயிரமா அதோட அதோட நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ பேக் அடிச்சிருங்க. பேக் வாங்குறதுனால தப்பே கிடையாதுங்க. அதாவது நம்ம வந்து லைஃப்பில் வந்து எவ்வளோ விஷயத்துக்கு நம்ம வந்து பேக் வாங்கியிருக்கோம், எவ்வளோ விஷயம் தோக்குறோம். அதனால் எந்த ஒரு தோல்வியும் நம்ம ஒரு வெற்றிக்கு அறிகுறி தான். அதனால் வந்து இதை வந்து நீங்கள் வந்து வெற்றிக்கு அறிகுறி நினைக்கிறீங்க. இது ஒரு சூதாட்டம் தான். ஸோ இது வந்து கேம்பிளிங் தான். அதனால் நீங்கள் எதையுமே ஒரு லிமிட்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நிறையா மக்கள் வராங்க உள்ளார. பேசி பேசி டயர்டாகி போச்சுங்க. இன்னொரு பிளேட்டு மிச்சர் சாப்பிட்லாம். பாஸ் இன்னொரு பிளேட்டு மிச்சர் பார்சல்.
நான் வந்து என்ட்ரன்ஸில் டோக்கன் வாங்கும் போதுங்க எல்லோரும் காரில் வராங்க, எவ்வளோ பேர் பெரிய பெரிய பீப்புள்ஸ்லாம் வராங்க, பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் வராங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து கோடி கணக்கில் பணம் வச்சுருக்காங்க, அவங்க வராங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து பணம் இன்றைக்கி போச்சுன்னா நாளைக்கு வந்துடும் எப்படியும். ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண ஆளுகளுக்கெல்லாம் ஸோ இது ஒரு கனவு தான். ஸோ ஹாய் பார்த்தீங்களா, டான்ஸ் எல்லாம் பாருங்கள், செமையாக இருக்குதுங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற அந்த டைனிங் கிட்ட இருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்குது, டான்ஸ் ஆடுறாங்க, செமையாக இருக்குது. வரவங்களை வந்து welcome பண்ணுறாங்க, டான்ஸ் பண்ணுறாங்க, செம்ம ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ அந்த லைட்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது. ரெண்டு பிளேட்டு ஸ்நாக்ஸு சாப்பிட்டா பத்தலைங்க, சாப்பிட போகலாம். லேம்ப் கோஃப்டா பிரியாணின்னு போட்டிருக்குதுங்க. ஸோ இது ஒரு பிளேட்டு எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு கரண்டி. ஓகே, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய ஆடு, அதேமாரி சிக்கன் இருக்குது, அதேமாரி இது பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிட்டு போய் உக்காந்துக்கலாம், நம்ம செட்டில் ஆயிடலாம். லைஃப்பில் செட்டில் ஆகணுமோ இல்லையோ, சரி இது மாதிரி சாப்பிட்றதுக்கு உட்காந்து செட்டில் ஆயிடலாம். இந்த ஸ்வீட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம அந்த ஷெஃப் அவர் சொன்னார், நம்ம ஃப்ரெண்டு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்வீட்டும் நல்லா இருக்குது. எல்லாமே இந்த வெண்ணிலா கபடி குழு மாதிரி என்ன பண்ணலாங்க, எல்லா கோட்டையும் அழிங்க, நான் மறுபடியும் முதல்ல இருந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு, தேர்ட் ரவுண்டுன்னு போயிடலாம். ஸோ இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபுல் ரவுண்டு ஆகி போயிட்டேன். ஸோ அன்லிமிட்டெட் மீல்ஸ் அப்படின்னு சொல்லிங்கல்ல, நான் வந்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து செட்டில் ஆகிட்டேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிரியாணி. ஸோ நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. பாஸ்தாவில் அதேமாதிரி இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னார் அந்த ஷெஃப்பு. ஸோ அவர் ரொம்பவுமே எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். எங்கே வந்தாலும் நம்மள்ட்ட நல்லா ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. ஸோ எல்லா ஐட்டமும் இருக்குது, ஸ்வீட்லேயும் இருக்குது, அதேமாரி சாப்பிட்றது இருக்குது.
நல்லா இல்லை, நல்லா இல்லை. இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருக்குங்க. Gulab jamun super super. என்னத்தை மிக்ஸ் பண்ணானுங்கன்னே தெரியல, நல்லாவே இல்லை அந்த இது. கம் ஓகே ஓகே. எங்கேருந்து வரீங்க? சென்னை. சென்னையிலேருந்து வரீங்களா? Okay okay. சென்னையில் எந்த இடங்கண்ணா? இதே அந்த அம்மனி வேற டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பின்னாடி இருக்கிற கலர் லைட்டு சொன்னனுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அண்ணே அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. அழகா அக்கா அவனே மூஞ்சி இந்த கண்டிஷன்ல இருக்கும் போதே அக்கா பத்தி பேசுறியா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Salem Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியங்க. உங்கள் சப்போர்ட்டால் தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க. Thank you.